Welcome to my channel. இது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு மழை நேரங்களில் பார்த்திங்கன்னா சளி, தும்மல், ஜலதோஷம் நிறையா பேருக்கு பிடிக்கும். இது பச்சில குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே என்ன செய்யும், தும்மல், மூக்கடைப்பு எல்லாமே ஏற்படும். நான் என்னுடைய குழந்தைகளுக்கு நான் என்னென்ன அந்த எண்ணெய் தேய்ச்சேன் அப்படின்னு அதுக்குள்ள பொருட்கள் தான் சொல்ல போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோஸை பாருங்கள். அதுக்கு தேவையான பொருட்கள் 3 கிராம்பு எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து ஒரு சின்ன வெங்காயம், அதுக்கடுத்து ஏலக்காய் 2, அதுக்கப்புறம் மிளகு 4-5 எடுத்துக்கலாம் நமக்கு தேவையான அளவு. இது எல்லாமே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அந்த உரலில் கொஞ்சம் இடிச்சுக்கலாம். எல்லா பொருட்களுமே நமக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம இடிச்சுக்கலாம். ரொம்ப நைஸானா இடிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக இடித்து ஒரு குழிக்கரண்டி மாதிரி நான் எடுத்திருக்கேன். அதில் எல்லாத்தையும் வச்சுட்டு கொஞ்சம் நமக்கு தேவையான அளவு விக்ஸ் எடுத்துக்கலாம். விக்ஸு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதை வந்து நமக்கு தேவையான அளவு. இப்போ குழந்தைகளுக்கு மட்டும்தான் அதுக்கு ஏற்றாப்புல கொஞ்சோண்டு யூஸ் பண்ணிக்கலாம். பெரியவங்க யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு ஏற்றாப்புல நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமான பொருள் என்னென்னா தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் என்னென்னா செக்கில் ஆட்டினதை நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அது ஒரு மூடி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு மூடி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நம்ம ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றுறேன். ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் சிம்ல ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் சூடு கட்டுறதுக்காக கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக பொரிய ஆரம்பிக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும், மேலே தீ வந்தான்னு வந்துடும். ஸோ நம்ம வந்து அப்படியே சிம்லேயே வச்சுட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறம் அப்படியே சூடாகி ஹீட் ஆயிரும். பார்த்தாலே தெரியும் பார்த்திங்களா. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்டினா நம்ம இதோட வந்து வெத்தலையும் சேர்த்துக்கலாம், கற்பூரவள்ளி இலையும் சேர்த்துக்கலாம். இதை கண்டிப்பாக நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாதுன்னு தெரியாது. சப்போஸ் யாருக்கும் இந்த இதை நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதோட எக்ஸ்ட்ரா எதுவும் ஆட் பண்ணி பண்ணுறீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இதான் ஃபஸ்ட் டைம் நான் கேள்விப்படுறேன் அப்படின்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.